Hello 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 hello
பேரின்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த தமிழகத்தில் தலை சிறந்த கலைஞர் பங்கு பெறும் தவத்திரு டி டி சங்கரதாஸ் சுவாமிகள் இயற்றிய ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகம் இனிதே நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே உள்ள நாடக கலாரசியர்களும் சுற்றுவட்டார கலாரசி பெருமக்களும் இந்நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று விழா கமிட்டியின் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இனிதே நாடகம் ஆரம்பிக்க இருக்கிறோம். நாளும் நீ அருள வேண்டும் அம்மா. அப்படி விட்டுருங்க.
hello hello.
கல்விக்குரிய கலைவாணி, கல்விக்குரிய கலைவாணி, நின் கலரடி வணிகம் கருணை செய்வேனி. கல்விக்குரிய கலைவாணி, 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 செல்வ உணருள் ஜெகத்தினுக்கேதே திகழும் அறிவிலக்கு நிலை புரியாது. பல்வகை புகழ் மறை பயிர் மொழி மாது பாரதிடி கிழக்க பாரங்கள் மீது இயலிசை நாடகம் எனும் தமிழ் விரிவாயிருப்பது எழுவீதம் என்பதை புரிவார். தயவென்று துயர் விட்டு தந்தருள் புரிவா, கருணை செய்து உந்தன் அருள்மழை பொழிவா. ஏது பிழை செய்தாலும் பிழை ஏது செய்தாலும் தீது புரியாத தெய்வமே அம்மா தாயே தாயே. மாரியை பொழிபவள் மாரியம்மா, மாரியை பொழிபவள் மாரியம்மா, உயர் மாறிடச் செய்பவள் மாரியம்மா, மாரியை பொழிபவள் மாரியம்மா, உயர் மாறிடச் செய்பவள் மாரியம்மா.
அம்மா, மாரியை பொழிபவள் மாரியம்மா. காரியம் யாவினைக்கும் கை கொடுப்பார். அம்மா, காரியம் யாவினைக்கும் கை கொடுப்பார். அன்பர் வேண்டிய வரங்களில் அருள் புரிவார். அன்பர் வேண்டிய வரங்களில் அருள் புரிவார். என்றும் மாரியை பொழிபவள் மாரியம்மா, உயர் மாறிடச் செய்பவள் மாரியம்மா. அம்மா, மாரியை பொழிபவள் மாரியம்மா. திருவேற்காட்டினிலே உறைபவளே, என்றும் சமயபுரம் தன்னில் அருள்பவளே. திருவேற்காட்டினிலே உறைபவளே, என்றும் சமயபுரம் தன்னில் அருள்பவளே. வலங்கை மான் புன்னை நல்லூர் வாழ்பவளே. ஆ, ஆ, ஆ. வலங்கை மான் புன்னை நல்லூர் வாழ்பவளே, அவள் வளங்களை அருள்களை தருபவளே, அவள் வளங்களை அருள்பவள் தருபவளே. என்றும் மாரியை பொழிபவள் மாரியம்மா, உயர் மாறிடச் செய்பவள் மாரியம்மா. அம்மா, மாரியை பொழிபவள் மாரியம்மா. நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பள்ளி என்ற நிலங்களில் கல்விதனை விதைக்கணும், பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். கண்ணியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பிணியை தவறாமல் காதல் பயிர் வளர்த்து, கண்ணியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பிணியை தவறாமல் காதல் பயிர் வளர்த்து, அன்னை தந்தை ஆடவர்க்கு தம் பொறுப்பை விதைத்து பின்வரும் சந்ததிக்கு பேர்முறையை வளர்த்து, இருப்பவர்கள் இதயத்திலே இரக்கமதை விதைக்கணும். இல்லாதார் வாழ்க்கையிலே இன்ப பயிர் வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். பார் முழுவதும் மனிதர் குல பண்புதனை விதைத்து பாமரவர் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து, பார் முழுவதும் மனிதர் குல பண்புதனை விதைத்து பாமரவர் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து, ஓர் முறையை கொண்டவர்க்கு நேர்முறையை விதைத்து சீர்வளர தினம் மிக மிகமதை வளர்த்து, பெற்ற திருநாட்டினிலே பற்றுதலை விதைக்கணும். பற்றுதலை விதைத்து விட்டு ஒற்றுமையை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். நாணயத்தை வளர்க்கணும். நாணயத்தை வளர்க்கணும். நன்றி நன்றி நன்றி. அழகு கவிதை ஒண்ணு படிச்சி அத்தனையும் மறந்து விட்டேன். அடியே ஒண்ணு பார்க்கணுமே. அத்த மக உன்னை நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சி அத்தனையும் மறந்து விட்டேன். அடியே ஒண்ணு பார்க்கணும். அடியன் சுகமே உன்னை கொஞ்சனுமே நீ மெல்ல செய்தி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்றும் வரவில்லை. மாமி மக உன்னை நினைச்சு பள்ளிய முட்டை தரையில் வச்சு மத்த பொண்ண பார்த்த நிமிஷம் அத்தனையும் மறந்ததடி. கோயிலு கத்தும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மடமடன்னு சரிஞ்சதையா. வெயில் வரும் நேரத்தில மொட்டை மாடி வடகம் போல நீயும் இல்லா நேரத்தில எனக்கு மட்டும் காயுதடி. தன்னால வள விரிச்சு பின்னால புலம்ப வச்சு உன்னோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்சு மாமான ஆனா கூட மாமான காத்திருப்பே தனனா பாடி தவணிய போத்திருப்பே போத்திருப்பே. மாமே மக உன்னை நினைச்சு பள்ளிய முட்டை தடையில் வச்சே மச்சம் உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மறந்ததடி. தயிர் பான மொழியாட்டம் தலகீழா தொங்கிதடி. தாலி ஒண்ணு வாங்கி வந்தே தை மாசம் ஆனதடி. கயிற்று கட்டில் காத்திருக்க காவலு கூடான் இருக்க நீயும் இல்லா நேரத்தில நினப்பு மட்டும் காயுதடி. தன்னால வள விரிச்சு பின்னால புலம்ப வச்ச உன்னோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்சு மாமான ஆனா கூட மாமான காத்திருப்பே தனனா பாடி தவணிய போத்திருப்பே போத்திருப்பே. அத்த மக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சே அத்தனையும் மறந்து விட்டேன். அடியே உன்னை பார்த்தனே அடி அஞ்சுகமே உன்னை கொஞ்சனுமே நீ மெல்ல செய்தி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்றும் வரவில்லை. தனன தானனா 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 தானா தானா.